வணக்கம் பின் டிவி நேயர்களே, தற்பொழுது நாம் பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதிக்குரிய தினப்பலனை காணவிருக்கின்றோம். இன்றைய கிழமையாகப்பட்டது சனி. இன்று சந்திரனாகப்பட்டவர் விருச்சக ராசியிலே கேட்டை நட்சத்திரத்தில் மாலை மூன்று முப்பது மணி வரையும், அதன் பிறகு விருச்சக ராசியிலே இருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகி மூலம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். இன்றைய திதியாகப்பட்டது தசமி திதி காலை பதினொன்று மணி பதினோரு மணி வரையும், அதன் பிறகு ஏகாதசி பிறக்கின்றது. இன்றைய நாள் சர்வ ஏகாதசி. இனி நாம் உங்களுடைய ராசிக்குரிய பலனை காணலாம். மேஷ ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு மாலை மூன்று முப்பது மணி வரை சந்திராஷ்டமம், அதன் பிறகு சந்திராஷ்டமம் முடிவுக்கு வருகின்றது. சந்திராஷ்டமம் என்றாலும் மற்ற கோள்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது. இரண்டிலே குரு, மூன்றிலே செவ்வாய், பதினொன்றிலே சூரியன், புதன், சனி, சுக்கிரன் பதினொன்று பன்னெண்டிலே இருந்தாலும் சுக்கிரன் குரு பரிவர்த்தனை. எனவே கோள்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்க சந்திராஷ்டமம். ஆகையால் மனதை குழப்பிக் கொள்ளாமல் இருங்கள். பொருளாதார ரீதியாக தொழில் வியாபாரம் மிக சிறப்பாக இருக்கும். மூன்று முப்பதுக்கு அப்புறம் சந்திராஷ்டமம் முடியுது. ஆகையால் குரு பார்வை சந்திரன் மீது இருப்பதால் வரவுகள் சிறப்பாக இருக்கும். மனம் தேவையில்லாமல் குழப்பிக் கொள்ளாதீர்கள். உத்தியோகம் ஒரு சனிக்கிழமை விடுமுறையாக இருந்தாலும் சரி, வேலை நாட்களாக இருந்தாலும் சரி, உங்கள் மனதை குழப்பிக் கொள்ளாதீர்கள். மற்றபடி மகிழ்ச்சியை தருவார்கள் மற்றவர்கள் உங்களுக்கு. இன்றைய நாளை பொறுத்த மாலை மூணு முப்பதுக்கு பிறகு சந்திராஷ்டமம் முடிகின்றது. மற்றபடி மற்ற கோள்கள் யோகமாக இருப்பதால் வெற்றி உங்கள் பக்கமே. நலம் பெறுக, வளம் பெறுக. ரிஷபராசியை பொறுத்தவரை கிழமை சனி, யோகத்துக்குரிய கிழமை. இன்று மாலை மூன்று முப்பது மணி வரை சந்திரன் ஏழில் இருக்கின்றார். அதன் பிறகு எட்டுக்கு செல்கிறார், மூலத்துக்கு வருகிறார், சந்திராசிரமம் ஆரம்பிக்கின்றது. ஆகையால் இன்றைய நாளை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் இன்றைய நாள் பகல் பொழுது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தனலாபம் கொண்ட தினம். அதன் பிறகு சந்திராஷ்டமம், நாளை தினம் சந்திராஷ்டமம் இருக்கும். எனவே பொருளாதார முதலீடுகள் அப்படி செய்யாமல் தவிர்ப்பது நல்லது. முன் யோசனையோடு செயல்படுவது நல்லது இன்றைய நாளை பொறுத்தவரை. நாளை தினம் முழுவதும் சந்திராஷ்டமம். எனவே உத்தியோகத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் விடுமுறையாக இருந்தாலும் சரி, வேலை நாட்களாலும் சரி, மனம் உற்சாகமாக இருக்கும். சந்திரன் மூணு நான்கு மணி வரை உங்களுக்கு ஏழில் இருக்கிறதுனால ஆகையால் நாளைய தினம் உங்களுக்கு விடுமுறையாகத்தான் வரும். எனவே சந்திராசிரமத்தை இன்றைய நாள் பற்றி மூன்று முப்பதுலேருந்து சந்திராசிரமம் இருப்பினும் இன்றைய நாள் மனம் உற்சாகமாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரை உறவுகளிடம் மகிழ்ச்சி இருக்கின்றது மற்றும் நண்பர்களால் நட்பு இருக்கின்றது. காரிய முயற்சியிலே எந்த விதத்திலும் தடைகள் இல்லை. மொத்தத்தில் இன்றைய நாள் நல்ல நாள். நலம் பெறுக, வளம் பெறுக. மிதுன ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் சந்திரன் உங்கள் ராசிக்கு ஆறிலே இருப்பதும் அதன் பிறகு ஏழுக்கு வருகிறார். கிழமை சனி, யோகத்துக்குரிய கிழமை. மூன்று முப்பது மணி வரை ராசியாதிபதியான புதனுடைய கேட்டை நட்சத்திரம். இன்றைய நாளை பொறுத்தவரை நன்மை கொண்ட தினம். பொருளாதார முன்னேற்றம் தொழில் வியாபாரத்தில் மிக சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறையாக இருந்தாலும் வேலை நாட்களாக இருந்தாலும் மனம் தெளிவாக முயற்சியிலே வெற்றி பெற முடியும் என்ற தன்னம்பிக்கை கொண்ட தினம் இன்றைய தினம். உறவுகளிடம் மகிழ்ச்சி, குடும்பத்தில் சந்தோஷம், நண்பர்கள் நட்பு காட்டுவார்கள். எந்த ஒரு விஷயம் செய்ய முடியும் என்ற ஆரோக்கியமான மனநிலை, உடல்நிலை இவையெல்லாம் வெற்றியை தருகின்றது. நலம் பெறுக, வளம் பெறுக.
கடகராசியை பொறுத்தவர் ராசியாதிபதியான சந்திரன் ஐந்திலே விருச்சிகத்தில் நீச்சம் பெற்றால் குரு பார்வை, அது நன்மை. இதனால் சனிக்கிழமை அஷ்டம சனி. ஆகையால் இன்றைய நாள் சனி பகவானுக்கு தவறாமல் ஆலயம் சென்று உங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்வது அல்லது எள்விளக்காவது ஏற்றுங்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை இறை வழிபாடு மாலையிலே வைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடி இன்றைய நாள் சந்திரன் மூன்று முப்பதுக்கு பிறகு ஆறுக்கு செல்வதும் நன்மைதான். சந்திரன் என்ற நாள் பலமாக இருக்கிறார். எனவே தொழில் வியாபாரம் லாபமான நாள். இன்றைய நாள் லாபத்தில் குரு மிக சிறப்பாக இருக்கும், லாபமான நாள். இன்றைய நாளை பொறுத்தவரை நன்மையே. உத்தியோகம் விடுமுறையோ அல்லது வேலையோ இன்றைய நாளை பொறுத்தவரை மனம் உற்சாகமாக இருக்கும். அணி வழிபாடு மாலையில் செய்ய வேண்டும் என்றும் காலையிலே ஒரு முடிவுக்கு வந்துவிட்டால் மகிழ்ச்சி. இன்றைய நாளை பொறுத்தவரை எண்ணங்களிலே எழுச்சி இருக்கின்றது. குடும்பத்தில் சந்தோஷம், உறவுகளிடம் மதிப்பு, உற்றார் உறவினர்கள் நல்ல மதிப்பை காட்டுவார்கள் இன்றைய நாள். இன்றைய நாளை பொறுத்தவரை செயல்கள் சிறப்பாக இருக்கும். குழப்பமில்லாத தினம் இன்றைய நாள். சந்திரன் குரு பார்க்கிறார், அப்புறம் செவ்வாய் பார்க்கிறார். எனவே நன்மையான நாள். நலம் பெறுக, வளம் பெறுக. சிம்ம ராசியை பொறுத்தவரை கிழமை சனி, சனி ஏழிலே கண்டக சனி, ஆறிலே கிரகம் இல்லை, சனி பாதிப்பு இருக்கின்றது. சனி சனி சூரியன் சேர்க்கை, புதன் சேர்க்கை. இன்றைய நாளை பொறுத்தவரை கொஞ்சம் பொறுமை நிதானம். எந்த ஒரு புதிய முயற்சிகளிலே தொழில் வியாபாரம் இன்றைய நாளை பொறுத்தவரை நிதானம் பொறுமை காட்டுங்கள். பெரிய முதலில் தவிருங்கள். லாபம் இருக்கின்றது. லாபத்தில் செவ்வாய் இருப்பதனால் மாலையிலே சிவாலயம் செல்லுங்கள். சனீஸ்வரருக்கு உங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்வது நல்லது, அல்லது எள்விளக்கு ஏற்றுங்கள். இந்த நாளை பொழுது மாலையிலே தவறாமல் சிவாலயம் செல்லுங்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறையாக இருந்தாலும் வேலை நாட்களாக இருந்தாலும் இன்றைய நாள் நிதானம் காட்டுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தவரை மற்ற விஷயத்தில் தலையிடாதீர்கள். சூரியன் சனி சேர்க்கை ஏழாம் இடத்தில் இருப்பதனால் இன்றைய நாளை பொறுத்தவரை சிம்ம ராசி எந்த ஒரு பெரிய முடிவில் வரும்போது கொஞ்சம் கவனம் வேண்டும். மற்றபடி நன்மையான நாள். நலம் பெறுக, வளம் பெறுக. கன்னி ராசியை பொறுத்தவரை சனிக்கிழமை நன்மை குறிக்கும். சனி ஆறில் நன்மையாக இருக்கார். ஒன்பதுல குரு சுக்கிரனோடு பரிவர்த்தனை, சந்திரன் மூன்றிலும் பிறகு நான்குக்கும் செல்ல கேட்டை நட்சத்திரம் மாலை மூன்று முப்பது ராசியாதிபதி நட்சத்திரம். எனவே இன்றைய நாள் முழுவதும் வெற்றி இருக்கின்றது. தொழில் வியாபாரம் லாபம் சிறப்பாக இருக்கும். வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். உத்தியோகம் விடுமுறையாக இருந்தாலும் வேலை நாட்களாக இருந்தாலும் சனிக்கிழமை இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு நன்மையே. மற்றவர்களுடைய ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். உறவுகளிடம் மதிப்பு மரியாதை உயரவே செய்யும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். எனவே எந்த ஒரு முயற்சியும் வெற்றி இருக்கின்றது. நலம் பெறுக, வளம் பெறுக. துலாம் ராசியை பொறுத்தவரை சந்திரன் கேட்டை நட்சத்திரத்தில் மூன்று முப்பது வரையும் அதன் பிறகு மூன்றுக்கு செல்கிறதும் பலம். சந்திரன் செவ்வாய் பார்க்கிற சந்திரமங்கலம். எனவே இன்றைய நாள் சனிக்கிழமை யோகத்துக்குரிய கிழமை. சனி புதன் சேர்க்கை பலமாக இருக்கிறது. சுக்கிரன் குரு பரிவர்த்தனை வேறு. எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை மனம் உற்சாகமாக சுறுசுறுப்பாக காரியம் வெற்றி பெற முடியும் என்கிற தன்னம்பிக்கை கொண்ட தினம். எனவே உங்கள் மனதில் நீ முழுவதும் உற்சாகம் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிரொலிக்கும். லாபத்தை அதிகரிக்க செய்வீர்கள். நீங்களே அதிகரிக்க செய்வீர்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை விடுமுறையோ வேலையோ மனம் குழப்பம் இல்லை. உற்சாகம் உற்சாகம் மட்டும் இல்லை, சுறுசுறுப்பு சிறப்பாக இருக்கும்.
எனவே துலாம் ராசிக்கு உறவுகளிடம் மகிழ்ச்சி இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம். இன்றைய நாள் முழுவதும் சுறுசுறுப்பு, இவையெல்லாம் பலத்தை காட்டுகின்றது. நலம் பெறுக, வளம் பெறுக. விருச்சிக ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் சனிக்கிழமை, அர்த்தாசிரம சனி, நான்கிலே சனி. இன்றைய நாள் கேட்டை நாற்பதும் மூலம் பிறக்கிறது. எனவே இன்றைய நாள் முழுவதும் கொஞ்சம் பொறுமை நிதானம் காட்டுங்கள். பெரிய முடிவில் எடுக்கின்றவர் குரு ஏழில் இருக்க ராசியை பாரு, ஆனால் பொறுமை காட்டுறதும் புத்திசாலித்தனமும் செயல்படக்கூடிய நிலை இருக்கின்றது. சனி அர்த்தாசிரம சனி இல்லையா, நான்கில் சனி இருக்கார் இல்லையா, மூலத்தில் வேற ஒரு சந்திரன் வந்து கேட்டை மூலத்தில் இருக்கார். எனவே பெரிய முதலீடுகள் வேண்டாம் தொழில் வியாபாரத்தில். உத்தியோகம் விடுமுறையாக இருந்தாலும் வேலை நாட்களாக இருந்தாலும் அன்பை காட்டுங்கள். அதே சமயத்தை அன்பை பெறுவீர்கள். நீங்கள் அன்பையும் காட்டுவீங்க, அன்பையும் பெறுவீங்க. எனவே இன்றைய நாள் மகிழ்ச்சி, உறவுகளிடம் சந்தோஷம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, குழந்தைகளிடம் அன்பை காட்டுவீர்கள். மற்றபடி ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். எனவே இன்றைய நாள் முழுவதும் நன்மைதான். நலம் பெறுக, வளம் பெறுக. தனுசு ராசியை பொறுத்தவரை மூன்று முப்பதுக்கு பிறகு மாலை சந்திரன் ராசிக்கு வருகிறார். அதுவரை சந்திரன் உங்களுக்கு எட்டுக்குரிய பன்னெண்டு நன்மை, திடீர் நன்மையை கொடுக்கக்கூடிய சனிக்கிழமையான சனி மூன்று நல்லா இருக்காரே, சூரியன் புதனும் மூன்று இருப்பது யோகம்தான். எனவே இன்றைய நாள் முழுவதும் வெற்றி இருக்கின்றது. இன்றைய நாள் சூ தர்ம கர்மாதிபதி யோகம் சிறப்பாக வேலை செய்யும். காரணம் கேட்டை நட்சத்திரம் மூன்று முப்பது வரை புதன் சூரியன் சேர்க்கை இருக்கிறது. எனவே தொழில் வியாபாரம் லாபத்தை கொடுக்கக்கூடிய தினம். இன்றைய நாள் எந்த ஒரு முயற்சியிலும் உங்களுக்கான சாதகம் சூழ்நிலைகள் நன்றாக இருக்கும். உறவுகள் உங்களுக்கு நட்பு காட்டுவார்கள். சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உற்சாகம், சுறுசுறுப்பு, செயல்களிலே வேகம், உயரதிகாரிகள், உரிய பொறுப்பு, மேலதிகாரி, முதலாளிகள் எல்லாம் உங்களை நட்பு காட்டுவார்கள். எனவே இன்றைய நாள் மேன்மையான நாள், வெற்றிக்குரிய நாள். நான் முன்னே பார்க்கின்ற போது உடல்நலத்தின் நல்ல ஆரோக்கியம். மொத்தத்தில் தனுசு ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு சாதகமான நாள். நலம் பெறுக, வளம் பெறுக. மகர ராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் சனிக்கிழமை, உங்களுடைய ராசிக்குரிய கிழமை. ராசியை வந்து குரு பார்க்கிறார். மேலும் இன்றைய நாள் முழுவதும் கேட்டை நட்சத்திரம் பனி மூன்று முப்பது வரை. எனவே இன்றைய நாள் முழுவதும் சாதகம். மூன்றிலே சுக்கிரன், ஐந்திலே குரு, இவர்கள் பரிவர்த்தனை, ஆறில் செவ்வாய், பதினொன்றில் சந்திரன். அதன் பிறகு பன்னெண்டுக்கு வருகிறார். அப்புறம் உங்களுக்கு சந்திரன் ஒன்று நன்மை தான் செய்வார். எனவே இந்த நாள் முழுவதும் பொருளாதார முன்னேற்றம் இருக்கிற தொழில் வியாபாரம் மிக சிறப்பாக இருக்கும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். லாபம் அதிகமாகவே இருக்கும். உத்தியோகம் விடுமுறையோ வேலையோ இன்றைய நாள் முழுவதும் உற்சாகமாக இயங்குவீர்கள். எந்த ஒரு புதிய முயற்சியும் தைரியமாக எடுங்க. உத்தியோகத்தில் புதிய வேலைக்கான முயற்சியாக இந்த நாள் எடுங்க. அதுக்குரிய விண்ணப்பம், அதை ஒரு அப்ளிகேஷன் போடுறது, எல்லாம் ஒரு ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணுறதுனா இன்றைய நாள் செய்யுங்க, வெற்றி இருக்கிறது. மொத்தத்தில் மகர ராசிக்கு ஒரு நல்ல மகத்தான நாள். அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உறவிடம் இந்த நாள் முழு மகிழ்ச்சி இருக்கும். இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு எழுச்சி இருக்கின்றது. நலம் பெறுக, வளம் பெறுக. கும்பராசியை பொறுத்தவரை சந்திரன் பத்திலே இருப்பதும் அதன் பிறகு பதினொன்றுக்கு ஒரு மொத்தத்தில் இந்த நாள் முழுவதும் சந்திரன் யோகமாக இருக்கிறார். சனிக்கிழமை உங்கள் ராசிக்குரிய கிழமை. சனி ராசியில் இருந்தாலும் கிரகங்கள் கூட இருந்தால் சந்திராஷ்டம ஜென்ம சனியால் பாதிப்பு இல்லை. அது கோச்சார வேதை அடிப்படையில். இரண்டிலே சுக்கிரன் உச்சம், குருவோட பரிவர்த்தனை, இதெல்லாம் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய அமைப்பு. இப்போ ஜென்ம சனியால் பாதிப்பு இல்லை. இந்த மாசி மாதம் முழுவதும் சூரியன் இருப்பார் சனியோட கூட.
எனவே தொழில் வியாபாரம் லாபமாக இருக்கும். இன்றைய நாள் பத்திலும் பதினொன்று சந்திரன் லாபம் கொண்ட தினம். உத்தியோகத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் முழுவதும் சுறுசுறுப்பு, உற்சாகம், வெற்றி. குரு சந்திரன் பார்க்கிற, அப்புறம் சந்திரன் செவ்வாய் பார்க்கிற. எனவே மேன்மையான நாள் உத்தியோகத்தில். உறவுகளிடம் வெற்றி, மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மொத்தத்தில் கும்பராசிக்கு இன்று மேன்மையான யோகமான நாள். புதிய முயற்சி எடுங்கள், வெற்றி இருக்கிறது. நலம் பெறுக, வளம் பெறுக. மீனராசியை பொறுத்தவரை சந்திரன் உங்களுக்கு ஒன்பதில் இருப்பதும் அதன் பிறகு பத்துக்கு வருவதும் குரு சந்திரன் பார்த்துக்கொள்வதும் செவ்வாய் சந்திரன் பார்த்துக்கொள்கின்ற நாளாக இன்று வருகிறது. ஆகையால் குரு சந்திர யோகம், அதன் பிறகு மூணு முப்பது பிறகு செவ்வாய் சந்திரன் பார்த்துக்கொள்ளலாம், சந்திரமங்கல யோகம் என்று இந்த நாள் முழுவதும் சிறப்பு. சனிக்கிழமை ஏழரை நடந்துகிட்டு இருக்கு. பன்னிரெண்டில் சனி, பதினொன்றில் கிரகம் தான் பாதிப்பு இல்லை. இது போ எல்லாமே பதினொன்றில் யாருமே இல்லை. எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை கிழமை சனி என்பதனால் பெரிய முதலீடுகளை தவறுங்கள். ஆனால் தொழில் வியாபாரத்தில் லாபம் நன்றாக இருக்கு நண்பர்களே. உத்தியோகம் வேலுமறையாக இருந்தாலும் வேலை நாட்கள் இருந்தாலும் உங்களுக்கான நாள். ஆனால் அலைச்சல் இருக்கும். வேலை இருந்தால், வேலை உத்தியோகம் வந்தால் நீங்கள் வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் வெற்றியாக முடிப்பீர்கள். குடும்பத்தில் உறவுகளிடம் மகிழ்ச்சி, உங்களுடைய குழந்தைகளால் சந்தோஷம், நண்பர்கள் நட்பு காட்டுவார்கள். இன்றைய நாளை பொறுத்தவரை கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், ஆனால் வெற்றி இருக்கிறது. நலம் பெறுக, வளம் பெறுக. இதுவரை நாம் இன்றைய தினத்துக்குரிய பலனை கண்டோம். இனி நாளைய தினத்தில் தங்களை சந்திக்கிறேன் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.